We will tariff and tax foreign countries to enrich our citizens.
அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்ற முதல் நாளே பல அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டு உலக நாடுகளை தலை சுற்ற வைத்திருக்கிறார் donald trump. டாலருக்கு மாற்றாக புதிய நாணயத்தை அறிமுகம் செய்தால் இந்தியா உட்பட பிரிக்ஸ் நாடுகள் மீது 100% வரி விதிக்கப்படும் என trump மீண்டும் ஒருமுறை மிரட்டல் விடுத்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி டிரம்பின் நெருங்கிய நண்பராக கருதப்பட்டாலும் இந்தியர்களுக்கான வேலைவாய்ப்பு, சட்டவிரோத குடியேறிகள், வர்த்தகம் என பல சவால்களை இந்தியா எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இது ஒருபுறம் இருக்க, சீன அதிபர் ஷி ஜின்பிங்கை உடனடியாக trump சந்திக்க விரும்புவதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஏற்கனவே தனது பதவியேற்பு விழாவில் சீன அதிபருக்கு trump அழைப்பு விடுத்தது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. சீனாவை trump மென்மையாக கையாள விரும்பினால் அது இந்தியாவை எந்த வகையில் பாதிக்கும்? பிரிக்ஸில் அங்கம் வகிக்கும் இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கு trump மிரட்டல் விடுத்திருப்பதன் பின்னணி என்ன? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம்.
You know what a BRICS nation is? Put at least a 100% tariff on the business they do with the United States.
BRICS நாடுகள் டாலருக்கு பதிலாக வேறு எந்த நாணயத்தையும் பயன்படுத்த முயற்சித்தால் அமெரிக்காவுடனான வர்த்தகத்தில் அந்த நாடுகளின் மீது 100% வரி விதிக்கப்படும் என அதிபராக பதவியேற்ற பிறகும் trump எச்சரித்துள்ளார். பிரிக்ஸ் நாடுகளின் பட்டியலில் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா உள்ளிட்ட நாடுகள் இடம்பெற்றுள்ளன. பிரிக்ஸ் நாடுகளை trump எச்சரித்ததற்கு ஒரு காரணம் உள்ளது. பிரிக்ஸ் நாடுகளுக்கிடையே அமெரிக்க டாலருக்கு பதிலாக வேறு ஏதாவது நாணயத்தில் வர்த்தகம் செய்வது குறித்து பேச்சுவார்த்தை எழுந்துள்ளது. இதனால் பிரிக்ஸ் நாடுகள் டாலரை பலவீனப்படுத்த முயற்சிப்பதாக trump கருதுகிறார். டாலரை சார்ந்திருப்பதை குறைக்க சர்வதேச வர்த்தகத்தில் உள்ளூர் நாணயங்களை ஊக்குவிப்பது குறித்து இந்தியாவும் சில நடவடிக்கைகளில் இறங்கியது. ரஷ்யாவுடனான வர்த்தகத்தில் டாலருக்கு பதிலாக இந்திய ரூபாயில் பணம் செலுத்துவதை இந்திய ரிசர்வ் வங்கியும் அனுமதித்துள்ளது. பிரிக்ஸ் நாடுகளுக்கிடையே நிதி ஒருங்கிணைப்பை இந்தியா ஆதரிப்பதாகவும் உள்ளூர் நாணயத்தில் வர்த்தகம் செய்வது பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் என்றும் பிரதமர் மோடி கூறியிருந்தார். ஆனால் புதிய நாணயம் அல்லது இந்திய ரூபாயை வர்த்தகத்திற்கு பயன்படுத்த இந்தியா நினைத்தால் மிகப்பெரிய பொருளாதார தாக்குதலை எதிர்கொள்ள நேரிடும். கடந்த சில ஆண்டுகளாக அமெரிக்காவுடனான இந்தியாவின் உறவுகள் வலுப்பெற்றுள்ளன. ஆனால் அமெரிக்காவுக்கே முன்னுரிமை என்ற டிரம்பின் கொள்கை சிக்கல்களை அளிக்கக்கூடும் என கருதப்படுகிறது.
I will very simply put America first.
அமெரிக்காவை முன்னிலைப்படுத்துவதில் trump மிகவும் உறுதியாக உள்ளார். இதனால் குடியேற்றம் மற்றும் வர்த்தக பிரச்சினையில் trump நிர்வாகத்திடமிருந்து இந்தியா நெருக்கடிகளை எதிர்கொள்ளலாம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். இது ஒருபுறம் இருக்க, புவிசார் அரசியல் ரீதியாக டிரம்பின் முக்கியத்துவம் இந்தியாவை விட சீனா மீது திரும்புமோ என்ற சந்தேகம் அவரது சமீபத்திய நடவடிக்கைகள் மூலம் எழுந்துள்ளது. அதிபர் trump உடனடியாக சீனாவுக்கு செல்ல விரும்புவதாக தனது ஆலோசகர்களிடம் கூறியதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சீன அதிபர் ஷி ஜின்பிங் உடனான உறவை மேம்படுத்த விரும்புவதாக அந்த செய்திகள் குறிப்பிட்டுள்ளன. முன்னதாக தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு சீனா மீது வரிகளை விதிப்பதாக trump அச்சுறுத்தியிருந்தார். ஆனால் பதவியேற்ற பிறகு பல அதிரடி அறிவிப்புகளை trump வெளியிட்ட போதிலும் சீனாவை பெரிதாக தாக்கி பேசவில்லை. மேலும் trump தனது பதவியேற்பு விழாவிற்கு ஷி ஜின்பிங்கை அழைத்திருந்தார். மற்றொரு புறம் டிரம்பின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள இந்திய பிரதமருக்கு எந்த முறையான அழைப்பும் வரவில்லை. சமூக வலைதளங்களில் இது விவாதப் பொருளாக மாறியது. எனவே சீனா மீது america நெருக்கம் காட்டினால் இந்தியா மற்றும் ஜப்பான் உடனான அமெரிக்காவின் உறவில் விரிசல் ஏற்படக்கூடும் என நிபுணர்கள் கூறுகின்றனர்.
அதே சமயம் ட்ரம்ப் தனது எதிரிகளை மகிழ்ச்சிப்படுத்தி நண்பர்களை குழப்பமடையச் செய்வதில் கைத்தேர்ந்தவர் என்றும் நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர்.